இரண்டாம் உலகப் போருக்கு சில ஆண்டுகளுக்கு பிறகு கம்யூனிஸ்ட் சோவியத் ரஷ்யாவும் முதலாளித்துவ அமெரிக்காவும் இருபெரும் வல்லரசு நாடுகளாக இருந்தன. ஆனால் இரண்டாம் உலகப் போரின் முடிவிலே ரஷ்யாவை பற்றிய கருத்து வேறு விதமாக இருந்தது. விஞ்ஞான தொழில்நுட்பத்துறையிலே அவ்வளவாக முன்னேற்றத்தை பெறாத நாடு என்பதே ரஷ்யாவை பற்றிய கருத்தாகவும் இருந்தது. அதே நேரத்தில் விஞ்ஞான தொழில்நுட்ப முன்னேற்றத்திற்கு எப்போதுமே பெயர் பெற்று விளங்கிய அமெரிக்கா இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு மேற்கத்திய நாடுகளின் தலைவன் என்ற நிலைக்கும்படியாக உயர்ந்து கொண்டிருந்தது. இரண்டாம் உலகப் போரை தொடர்ந்து இருந்த நிலைமைகளே இதற்கு காரணமாக இருந்தன. பிற நாடுகளோடு ஒப்பிடும்போது அமெரிக்கா இரண்டாம் உலகப் போரில் கடுமையாக பாதிக்கப்படவில்லை என்ற காரணத்தால் அதிவிரைவிலே போர் விளைவுகளிலிருந்து மீண்டு ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஜப்பானுக்கும் உதவுகின்ற நிலையை பெற்றுவிட்டது. அதே நேரத்தில் இப்போரிலே கடும் பாதிப்புள்ளாகி ஒன்றன் பின் ஒன்றாக தனது காலனி நாடுகளை இழக்க ஆரம்பித்த பிரிட்டன் உலகில் தனது முந்தைய மேலோங்கிய நிலையை இழக்க ஆரம்பித்தது. பிரான்சின் நிலையும் இதே போலத்தான் இருந்தது. அதை போல போரில் தோற்ற ஹிட்லரின் ஜெர்மனி போருக்கு பிறகு இரண்டு பகுதிகளாக கூறு போடப்பட்டு பிரிந்து கிடந்தது. உலகில் அணுகுண்டுகள் வீசப்பட்ட ஒரே நாடான ஜப்பான் போரின் முடிவிலே துவண்டு கிடந்தது. இப்படிப்பட்ட நிலைமையில் உலகில் அமெரிக்கா முதன்மை நிலையை பெற்றதில் எந்த வியப்பும் இல்லை. அதை போல இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கும் போது வெற்றிகரமாக அணுகுண்டை தயாரித்த அமெரிக்காவை பின்பற்றி ரஷ்யாவும் அணுகுண்டையும் பிறகு ஹைட்ரஜன் குண்டையும் தயாரிப்பதில் வெற்றி கண்டது. ஹைட்ரஜன் குண்டு ராக்கெட்டுகளுக்கு புதிய முக்கியத்துவத்தை அளித்தது. ஜெர்மனி we do rocket வெறும் ஒற்றை அடுக்கு ராக்கெட். அது சில நூறு கிலோமீட்டர் பறந்து செல்லும் திறன் கொண்டது. சில ஆயிரம் கிலோமீட்டர் தூரம் பறந்து செல்லும் திறன் படைத்த பல அடுக்கு ராக்கெட்டுகளை உருவாக்கி அவற்றின் முகப்பில் ஹைட்ரஜன் குண்டை வைத்து அனுப்ப முடிந்தால் உண்மையில் அது மிக பயங்கரமான ஆயுதமாக விளங்கும். போர் முறை துவங்கிய காலத்திலிருந்தே அதிக தூரம் சென்று தாக்கக்கூடிய, அதிக அழிவை ஏற்படுத்தக்கூடிய போர்க்கருவிகளை உருவாக்குவதில்தான் நாடுகள் ஈடுபட்டு வந்திருந்தார்கள். வில், அம்பு, துப்பாக்கி, பீரங்கி, போர் விமானம், போர்க்கப்பல் ஆகிய அனைத்து விஷயங்களிலும் இந்த திறன்களை அதிகரிப்பதில் ஒரு நாடு காணும் முன்னேற்றம் போரில் வெற்றி தோல்வியை நிர்ணயிப்பதில் பிரதான அம்சமாக இருந்தது. இந்த பின்னணியில் பார்க்கும்போது அணு ஆயுதங்களை முகப்பில் கொண்ட ராக்கெட்டுகள், அதாவது ஏவுகணைகள் தான் ஈடில்லாத போர்க்கருவிகளாக இருக்க முடியும். ஆக ஹைட்ரஜன் குண்டையும் பல அடுக்கு ராக்கெட்டுகளையும் ஜோடி சேர்ப்பதில் பல பிரச்சனைகளும் முளைக்க ஆரம்பித்தன. அந்த பிரச்சனைகளில் ஒன்று ஹைட்ரஜன் குண்டின் அளவு மற்றும் எடை சம்பந்தப்பட்டதாக இருந்தது. இந்த குண்டு வடிவில் பெரியதாக, எடை அதிகம் கொண்டதாக இருந்ததால் பல அடுக்கு ராக்கெட்டின் உந்துவிசை திறன் அந்த அளவுக்கு அதிகமாக இருக்க வேண்டிய அவசியமும் ஏற்பட்டது. ஆனால் இந்த குண்டுகளை குறைந்த எடையில் சிறிய வடிவில் தயாரிக்க முடியும் என்று சொன்னால் பல அடுக்கு ராக்கெட் அதிக திறன் படைத்ததாக இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஆக ஐசிபிஎம் எனப்படும் இந்த ஏவுகணைகளை தயாரிக்கும் போது ஏற்படும் இந்த வகை பிரச்சனையை சமாளிப்பதில் அமெரிக்கா, ரஷ்யா இரண்டுமே ஈடுபட்டு கொண்டிருந்தன. அந்த சமயத்தில் பூமியை பற்றிய மற்றும் காற்று மண்டலத்தை பற்றிய அம்சங்களை ஆராய உலகம் தழுவிய ரீதியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு ஜூலையிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு டிசம்பர் வரையிலான காலகட்டத்தை சர்வதேச புவி இயற்பியல் ஆண்டு, இன்டர்நேஷ்னல் ஜியோபிசிக்கல் இயர் என்று கொண்டாடுவது என்ற முடிவு செய்யப்பட்டு ரஷ்யா, அமெரிக்கா உட்பட உலகின் பல நாடுகளும் இந்த திட்டத்திலே ஈடுபட்டார்கள். பூமியை சுற்றி வரும் வகையிலே ஆராய்ச்சி நோக்கில் செயற்கைக்கோளை அமெரிக்காவும் ரஷ்யாவும் செலுத்தலாம் என அப்போது நடந்த கூட்டங்களில் ஆலோசனை கூறப்பட்டது. இரு நாடுகளும் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ளவும் செய்தார்கள். இந்த விஷயத்தில் அமெரிக்காவில் சில முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன என்றாலும் ரஷ்யாவே முந்திக் கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு அக்டோபர் நான்காம் தேதி ஐம்பத்தெட்டு புள்ளி நான்கு சென்டிமீட்டர் குறுக்களவே கொண்ட ஒரு கோளம் பிளீப் பிளீப் என்று கத்திக்கொண்டு பூமியை தொண்ணூத்தி ஆறு நிமிடங்களுக்கு ஒரு முறை சுற்றி வர ஆரம்பித்த போது அமெரிக்காவும் பிற மேற்கத்திய நாடுகளும் அதிர்ச்சிக்கு உள்ளானார்கள். ரஷ்ய ஸ்புட்னிக் ஒன் பூமியை சுற்றுகிறது, ரஷ்யா செயற்கைக்கோளை செலுத்திவிட்டது, ரஷ்யா முந்தி கொண்டு விட்டது என்றெல்லாம் உலகின் பல பத்திரிகைகளிலே கொட்டை எழுத்துகளில் செய்திகள் வெளியாயின. ரஷ்யா உலகின் முதலாவது செயற்கைக்கோளை செலுத்தியது விஞ்ஞான தொழில்நுட்பத்துறையிலே மாபெரும் சாதனையாகவும் கருதப்பட்டது. ரஷ்யாவின் அந்த சாதனை உலகில் அந்த நாட்டின் மீதான மதிப்பை ஒரேடியாக உயர்த்திவிட்டது. மிக நீண்ட காலமாக ராக்கெட் துறையில் ரஷ்யா செலுத்தி வந்த கவனம் பற்றி அறியாத மக்கள் ரஷ்யா ஒரு பின்தங்கிய நாடு என்று ஏற்பட்டிருந்த எண்ணம் காரணமாக ரஷ்யாவினால் எப்படி இந்த சாதனையை நிகழ்த்த முடிந்தது என வியப்படைந்தார்கள். அமெரிக்காவால் செய்ய முடியாத காரியத்தை ரஷ்யாவால் எப்படி செய்ய முடிந்தது என்று மேற்கத்திய நாடுகளில் பலரும் கேள்வி எழுப்பினார்கள். ஆக அமெரிக்கா பின்தங்கியதற்கு பல காரணங்களும் இருந்தன. இரண்டாம் உலகப் போரை தொடர்ந்து வந்த ஆண்டுகளில் அமெரிக்கா பிரதானமாக ஐஆர்பிஎம் மற்றும் ஐசிபிஎம் ஆகிய ஏவுகணைகளை உருவாக்குவதில் முனைப்பு காட்டிக் கொண்டிருந்தது.
ஹைட்ரஜன் குண்டையும் ஏவுகணைக்கான பல அடுக்கு ராக்கெட்டையும் ஜோடி சேர்ப்பதில் சில பிரச்சனைகள் இருந்ததாக ஏற்கனவே சொன்னோம் அல்லவா? அமெரிக்கர்கள் ஹைட்ரஜன் குண்டின் வடிவத்தை சிறிதாக்க எடுத்துக்கொண்ட முயற்சிகள் வெற்றியடைந்தன. இந்த வெற்றியே அவர்களுக்கு பின்னடைவையும் கொடுத்தது. சிறிய அளவு மற்றும் எடையிலான ஹைட்ரஜன் குண்டை எடுத்துச் சென்றால் போதும் என்ற நிலையில் அமெரிக்கா தயாரித்த ராக்கெட்டுகள் அனைத்தும் சக்தி குறைவானவையாக இருந்தன. ஆனால் ரஷ்யாவின் ஹைட்ரஜன் குண்டோ எடை அதிகமானதாக இருந்ததால் அவர்கள் எடுத்த எடுப்பிலேயே சக்தி மிக்க பல ராக்கெட்டுகளை உருவாக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இது தவிர அமெரிக்காவிலே தரைப்படை மற்றும் கடற்படை, அப்போதுதான் தரைப்படையிலிருந்து தனியே பிரிந்த விமானப்படை ஆகியவை தத்தம் வேலைகளுக்கு ஏற்ப ஏவுகணைகளை உருவாக்குவதிலே தனித்தனி வழியிலே செயல்பட்டார்கள். இந்த முப்படைகளின் நடவடிக்கைகளை ஒருங்கிணைப்பதற்கான முயற்சிகள் முழு வெற்றியையும் அடையவில்லை. இன்னும் சொல்லப்போனால் ஏவுகணைகளை உருவாக்குவதில் முப்படை பிரிவுகளுக்கு இடையே விரும்பத்தகாத அளவில் கடும் போட்டியும் நிலவியது. இப்படிப்பட்ட பின்னணியில் செயற்கைக்கோளை செலுத்தும் திட்டம் குறித்து போதிய முனைப்பு காட்ட முடியாமலும் போனது. ஆக ரஷ்யாவும் சரி அமெரிக்காவும் சரி தங்களது விண்வெளி திட்டங்களுக்கென குறைந்தபட்சம் ஆரம்ப நாட்களிலே தனியே ராக்கெட்டுகளை உருவாக்கவில்லை. கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஆயுதங்களாக உருவாக்கப்பட்ட ஐசிபிஎம் ஏவுகணைகளே சில மாறுதல்களோடு விண்வெளி திட்டங்களுக்கான ராக்கெட்டுகளாக பயன்படுத்தப்பட்டன. எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு அக்டோபரிலே ரஷ்யாவில் முதல் ஸ்புட்னிக் செலுத்தப்பட்டதை தொடர்ந்து ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே விண்வெளி துறையிலே போட்டா போட்டி ஏற்பட்ட போது ரஷ்யா சக்திமிக்க ராக்கெட்டுகளை உருவாக்கிய காரணத்தால் சாதகமான நிலையிலும் இருந்தது. அமெரிக்காவோ தன்னிடமிருந்த ராக்கெட்டுகளை பயன்படுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு டிசம்பரிலேயே ஒரு செயற்கைக்கோளை செலுத்த முயற்சி செய்தது. என்றாலும் கூட அது வெற்றி பெறவில்லை. இதற்கு உள்ளாகவே ரஷ்யா ஸ்புட்னிக் டூ எனப்படும் தனது இரண்டாவது செயற்கைக்கோளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு நவம்பரிலே செலுத்தியது. அதில் வெய்கா எனும் ஒரு நாயும் இருந்தது. ஆனாலும் கூட அமெரிக்காவாலும் முடியும் என்பதை நிரூபிக்கும் வகையிலே அமெரிக்கா எக்ஸ்ப்ளோரர் ஒன் செயற்கைக்கோள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு ஜனவரி கடைசியில் வெற்றிகரமாக விண்வெளியில் செலுத்தப்பட்டது. அமெரிக்காவின் இந்த முதல் செயற்கைக்கோளின் எடை பதினான்கு கிலோகிராம். இதோடு ஒப்பிட்டால் ரஷ்யாவின் முதல் செயற்கைக்கோளின் எடை முப்பத்தி எட்டு கிலோகிராம். ரஷ்யாவின் இரண்டாவது செயற்கைக்கோளின் எடை, அதாவது ஸ்புட்னிக் டூவினுடைய எடையோ ஐநூற்றி நான்கு கிலோகிராம் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டில் அமெரிக்கா சக்திமிக்க சாட்டர்ன் ஒன் ராக்கெட்டை உருவாக்கும் வரை அமெரிக்க ரஷ்ய விண்வெளி ராக்கெட்டுகள் இடையே நடந்த பளுதூக்கும் போட்டியிலே ரஷ்யா தான் சாம்பியனாக இருந்தது. ஆரம்ப ஆண்டுகளில் ரஷ்யாவின் விண்வெளி ராக்கெட்டுகளை விட அமெரிக்காவின் ராக்கெட்டுகள் குறைவான திறனை கொண்டவையாக இருந்ததால் விண்வெளி வீரர்களை ஏற்றி செல்வதற்கு அமெரிக்கா மெர்க்குரி, ஜெமினி என்னும் விண்கப்பல்களை உருவாக்கிய போது எடை விஷயத்திலே கவனமாக இருக்க வேண்டியிருந்தது. இந்த இரண்டு விண்கப்பலின் சுவர்கள் மிகவும் கனத்த உலோகத்தால் ஆனவை அல்ல. எனவே இவற்றின் உட்புறத்தில் விண்வெளி வீரர்கள் சுவாசிப்பதற்கான காற்றை குறைவான அழுத்தத்தில் வைக்க வேண்டியதாக இருந்தது. சக்திமிக்க ராக்கெட்டை பெற்றிருந்த ரஷ்யாவிற்கு இந்த பிரச்சனைகள் இருக்கவில்லை. விண்வெளி வீரர்களை ஏற்றி செல்வதற்கான வொஸ்டாக், வொஸ்கோட், சோயுஸ் ஆகிய ரஷ்ய விண்கப்பலில் காற்றழுத்தம் பூமியின் தரைமட்டத்தில் உள்ள அளவுக்கு வைக்கப்பட்டது. இந்த விண்கப்பல்கள் கனத்த உலோகச் சுவர்களால் ஆனவை என்பதால் இந்த அழுத்தத்தை அவற்றினால் தாங்கி நிற்கவும் முடிந்தது. அமெரிக்காவோ எடை விஷயத்தில் மிக்க கவனமாக இருக்க வேண்டியிருந்த காரணத்தால் விண்கலங்களில் இடம்பெறுகின்ற கருவிகளை கூடிய வரையில் சிறிய வடிவிலும் குறைந்த எடையிலும் தயாரிக்க வேண்டியிருந்தது. இந்த விஷயத்தில் தீவிர ஆராய்ச்சிகளின் பலனாக அமெரிக்கா நுணுக்கமான மின்னணு கருவிகளை தயாரிக்கும் விஷயத்தில் ரஷ்யாவை விட முன்னணி நிலையை பெற்றது. வானிலை தகவல் சேகரிப்பு செயற்கைக்கோள், போக்குவரத்துக்கு உதவுகின்ற செயற்கைக்கோள், வான் ஆராய்ச்சி கூடமாக விளங்கிய செயற்கைக்கோள், இணை சுற்று செயற்கைக்கோள் முதலியவற்றை முதன் முதலில் உருவாக்கி பறக்கவிட்டது அமெரிக்காதான். இது ஒரு புறம் இருந்தாலும் கூட விண்வெளிக்கு ஆள்களை அனுப்புவதில் ரஷ்யா முன்னிலை பெற்றிருந்தது. ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஏப்ரலில் தன் நாட்டு விண்வெளி வீரர் ஒருவரை கொண்ட விண்கப்பலை செலுத்தியது. வோஸ்டாக் ஒன் எனும் அந்த ரஷ்ய விண்கப்பலில் ஏறிச் சென்ற ரஷ்ய விண்வெளி வீரர் யூரி ககாரின் பூமியை ஒருமுறை சுற்றிவிட்டு வெற்றிகரமாக தரைக்கு வந்து இறங்கினார். உலகின் முதலாவது விண்வெளி வீரர் அவர்தான். மனிதன் பூமியிலிருந்து சுமார் நூற்றி அறுபது கிலோமீட்டர் உயரத்துக்கு மேல் சென்று பூமியை சுற்றி வந்தான் என்பது உலகின் கவனத்தையும் ஈர்த்தது. மனிதனை விண்வெளிக்கு அனுப்ப அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அக்டோபரிலேயே இந்த நோக்கில் மெர்க்குரி திட்டத்தை மேற்கொண்டது என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு பிப்ரவரியில்தான் அமெரிக்காவின் முதல் விண்வெளி வீரர் ஜான் எச் கிளென் மெர்க்குரி விண்கப்பலில் பூமியை மூன்று முறை வெற்றிகரமாக சுற்றி வந்து தரையிறங்கினார். என்றாலும் கூட இதற்கு முன்பே, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மே மாதத்திலேயே அமெரிக்காவினுடைய அதிபர் கென்னடி அமெரிக்க விண்வெளி வீரரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்குள் சந்திரனில் இறக்குவதே அமெரிக்க விண்வெளி திட்டத்தின் லட்சியம் என்று அறிவித்தார். கென்னடியின் இந்த அறிவிப்பு ரஷ்யா, அமெரிக்கா ஆகிய நாடுகளுக்கு இடையே விண்வெளி துறையிலான போட்டியை அதிகாரப்பூர்வமாக தொடங்கி வைத்தது என்றே கூறலாம். சந்திரனிலே மனிதனை இறங்க தகுதி வாய்ந்த ராக்கெட், தகுந்த விண்கப்பல், தகுந்த யுக்தி முதலியவற்றை இதற்கு மேல்தான் உருவாக்கியாக வேண்டும் என்ற கட்டத்தில்தான் அமெரிக்கா அப்போது இருந்தது.
அமெரிக்கா, ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையிலே தொடங்கிய இந்த போட்டி கென்னடியின் கனவை நனவாக்கிய வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலையில் அமெரிக்காவின் விண்வெளி வீரர்களில் இருவர் சந்திரனில் வெற்றிகரமாக இறங்கி அமெரிக்காவிற்கு பெருமை தேடிக் கொடுக்கும் வரையில் நீடித்துக் கொண்டிருந்தது. ஆனாலும் கூட இந்த போட்டா போட்டியிலே அநேக சமயங்களிலே ரஷ்யா தான் முன்னணி நிலையில் இருந்தது. எனவேதான் ஒரு சமயம் அமெரிக்க விண்வெளி நிபுணர் ஒருவரிடத்திலே நிரூபர்கள் சந்திரனில் போய் இறங்குகின்ற அமெரிக்க விண்வெளி வீரர்கள் அங்கு என்ன காண்பார்கள் என்று கேட்டபோது அவர் தயங்காமல் ரஷ்யர்களை காண்பார்கள் என்று கூறினார். சந்திரனில் ரஷ்ய விண்வெளி வீரரை இறக்குவது தங்கள் லட்சியம் என ரஷ்யா ஒருபோதும் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை என்றாலும் கூட ரஷ்யாவின் அடுத்தடுத்த விண்வெளி திட்டங்கள் ரஷ்யா சந்திரனை குறிவைத்திருப்பதாகவே எண்ணத்தை உண்டாக்கியது. ரஷ்யர்களின் திட்டம் என்ன என்பது தெரியாத நிலையில் அதனோடு அமெரிக்கா போட்டியிடவும் நேர்ந்தது. இது தவிர அமெரிக்காவின் விண்வெளி திட்டங்கள் அனைத்தும் தொடக்க கட்டத்திலிருந்து செயல்படுத்தப்படுகின்ற கட்டம் வரை உலகம் அறிந்த விஷயமாக வெளியே அறிவிக்கப்பட்டவையாகவே இருந்து வந்தன. இதற்கு மாறாக ரஷ்யாவின் விண்வெளி திட்டங்கள் அனைத்தும் மூடு மந்திரமாகவே இருந்தன. அமெரிக்க முயற்சிகள் வெற்றி பெற்ற போதெல்லாம் அவற்றிற்கு எவ்வளவு விளம்பரம் கிடைத்ததோ அதே போல அமெரிக்காவின் தோல்விகளும் உலகம் முழுவதும் விளம்பரமாகின. அதே சமயத்தில் ரஷ்யாவின் வெற்றி பெற்ற திட்டங்களே உலகுக்கு அறிவிக்கப்பட்டன. இயல்பாக ரஷ்ய விண்வெளி முயற்சிகளில் தவிர்க்க முடியாத தோல்விகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் ரஷ்யாவின் அவ்வித தோல்விகள் வெளி உலகத்திற்கு தெரியவே இல்லை. ஒரு நாடு தனது தோல்விகளை விளம்பரப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் நியாயமில்லாததானே. ஆக சந்திரனே எங்கள் குறிக்கோள் என ரஷ்யர்கள் பகிரங்கமாக அறிவிக்கவில்லை என்றாலும் முதல் மூன்று ஸ்புட்னிக்களை செலுத்திய பின்பு ரஷ்யர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது ஜனவரியில் சந்திரனை நோக்கி லூனிக் ஒன் என்ற விண்கலத்தை செலுத்தினார்கள். பூமியின் ஈர்ப்பு சக்தியிலிருந்து விடுபட்டு சென்ற முதல் விண்கலம் அதுதான். அமெரிக்கர்களின் பயனீர் விண்கல திட்டங்கள் ஆரம்பத்திலேயே வெற்றி பெற்றிருந்தால் அமெரிக்கர்களும் இதில் முந்தியிருப்பார்கள். ஆனால் முதல் மூன்று பயனீர் விண்கலங்களும் தோல்வியில் முடிந்தன. கடைசியில் ஒரு வழியாக பயனீர் போர் விண்கலம் சந்திரனை நோக்கி செலுத்தப்பட்டது. ரஷ்யாவின் லூனிக் ஒன் சூரியனை சுற்ற ஆரம்பித்து சூரியனை சுற்றுகிற முதலாவது செயற்கைக்கோள் என்ற பெயரையும் பெற்றது. அதனால் அதுவரை காணவே முடியாதிருந்த சந்திரனின் மறுபகுதியை ரஷ்யாவினுடைய லூனிக் த்ரீ விண்கலம் படம் பிடித்து அனுப்பியது. ரஷ்யர்களும் அமெரிக்கர்களும் வெள்ளியின் பக்கமும் தங்கள் கவனத்தை செலுத்தினார்கள் என்றாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டிலும் தங்களது விண்கப்பல்களை செம்மைப்படுத்தும் முயற்சியில் அதிக கவனம் செலுத்தினார்கள். ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று ஜூனில் வாலண்டினா தெஷ்கோவாவை வோஸ்டாக் சிக்ஸ் விண்கலத்தில் வைத்து அனுப்பியது. அவர் உலகின் முதலாவது விண்வெளி வீராங்கனை என்ற பட்டத்தையும் பெற்றார். பின்பு அவர் மற்றொரு ரஷ்ய விண்வெளி வீரர் பைகோவ்ஸ்கியை திருமணம் செய்து கொண்டார். இந்த தம்பதிகள் உலகின் முதல் விண்வெளி ஜோடி ஆனார்கள். உலகில் தெரஷ்கோவாவின் படம் வெளிவாராத பத்திரிகையே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு அவர் பிரபலமடைந்தார்.
அமெரிக்கர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டில் தொடங்கி ஒரே ஒரு விண்வெளி வீரர் ஏறிச் செல்கிற மெர்க்குரி விண்கப்பலை நான்கு தடவை வெற்றிகரமாக செலுத்தி முடித்ததை தொடர்ந்து ரஷ்யர்கள் மூன்று நபர்கள் ஏறி செல்கின்ற வோஸ்கோட் ஒன் விண்கப்பலை செலுத்தி வெற்றி கண்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு முற்பகுதியில் ரஷ்யா செலுத்திய வோஸ்கோட் டூ விண்கப்பலில் சென்றவர்களில் ஒருவரான லெப்டினன்ட் கர்னல் லியோனோவ் விண்கப்பலிலிருந்து வெளியே வந்து அந்தரத்தில் மிதந்து விண்வெளித்துறையில் புதிய வரலாற்றையும் ஏற்படுத்தினார். அந்த ஆண்டு முழுவதும் ரஷ்யர்கள் வேறு விண்கப்பலை செலுத்தவில்லை. இதற்கு இடையேதான் அமெரிக்கா இரு விண்வெளி வீரர்கள் ஏறிச் செல்கின்ற ஜெமினி விண்கப்பலை அடுத்தடுத்து செலுத்தி பல புதிய யுக்திகளையும் கருவிகளையும் சோதித்து பார்த்தது. ஜெமினி போர் விண்கப்பலில் சென்ற இருவரில் ஒருவரான ஒயிட் விண்கப்பலிலிருந்து வெளியே வந்து அந்தரத்திலே நடனமாடினார். அதை போல மின்சாரம் பெறுவதற்கு எரிபொருள் செல்களை பயன்படுத்திய முதல் விண்கப்பல் ஜெமினி ஃபைவ். அடுத்ததாக விண்வெளியில் இரு விண்கப்பல்களை ஒன்றோடு ஒன்று இணைப்பதற்கு ஒத்திகை பார்ப்பது போல ஜெமினி ஒன் விண்கப்பலும் ஜெமினி டூ விண்கப்பலும் ஒன்றை ஒன்று மிகவும் நெருங்கியது. இரண்டும் ஜோடியாக ஒன்றன் பின்னால் ஒன்று அணிவகுத்து பறந்து வந்தபோது அவற்றின் நடுவே இருந்த இடைவெளி வெறும் இருபத்தி ஐந்து சென்டிமீட்டர் தான். விண்கப்பல்களை எந்த அளவுக்கு நுணுக்கமாக கட்டுப்படுத்தி இயக்க முடியும் என்பதை இது காட்டியது. ஜெமினி செவன் பூமியை பதினான்கு நாட்கள் சுற்றி அதுவரையில் இல்லாத புதிய சாதனையையும் ஏற்படுத்தியது. இந்த சாதனை முறியடிக்கப்படுவதற்கு பல ஆண்டுகள் ஆயிற்று. அமெரிக்கா ஜெமினி விண்கப்பல் திட்டத்தில் முனைந்திருக்க, ரஷ்யா அந்த ஆண்டில் சந்திரனுக்கு ஆளில்லாத லூனிக் விண்கலங்களை அடுத்தடுத்து அனுப்புவதிலே மும்மரமாக இருந்தது. இந்த முயற்சிகளின் பலனாகத்தான் லூனிக் நயன் விண்கலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு ஜனவரியில் வெற்றிகரமாக சந்திரனில் மெதுவாக தரையிறங்கியது. மனிதன் அனுப்பிய விண்கலம் உடையாமல் நொறுங்காமல் முழுதாக அப்படியே சந்திரனில் இறங்கியது அதுதான் முதல் தடவை. இதற்கு பதிலளிப்பது போல அமெரிக்கா ஜெமினி எயிட் விண்கப்பலை ஏற்கனவே பூமியை சுற்றி கொண்டிருந்த ஆளற்ற விண்கலம் ஒன்றுடன் வெற்றிகரமாக இணைத்து சாதனை புரிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு மார்ச் மாதத்தில் இந்த சாதனை நிகழ்த்தப்பட்ட சில நாட்களில் ரஷ்யர்கள் செலுத்திய லூனிக் டென் விண்கலம் சந்திரனை சுற்றி வட்டமிட ஆரம்பித்தது. பூமியின் துணைக்கோளான சந்திரன் தனது முதலாவது செயற்கைக்கோளை பெற்றுக்கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆரம்ப நாட்களிலே திறன் மிகுந்த ராக்கெட்டை பெற்றிராத அமெரிக்கா சாட்டன் ஒன் பி ராக்கெட்டை வெற்றிகரமாக உருவாக்கி புதிய அப்பலோ விண்கப்பலில் மூன்று வீரர்களை வைத்து செலுத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழிலே சோதனைகளை நடத்த திட்டமிட்டிருந்தது. மறுபுறத்தில் ரஷ்யாவோ சோயூஸ் எனும் பெரிய விண்கப்பலை புதிதாக உருவாக்கி சோதிக்கவும் திட்டமிட்டிருந்தது. அந்த நேரத்தில் இரு நாடுகளையும் துயரம் தாக்கியது. அமெரிக்கா புதிய அப்பல்லோ விண்கப்பலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு பிப்ரவரியில் சோதிக்க திட்டமிட்டிருந்தது. இதற்கு ஒத்திகை போல ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி என்று ராக்கெட்டை நிறுத்தி அதன் உயரே ஒயிட், கிரிசம், சாஃபே ஆகிய மூன்று விண்வெளி வீரர்களும் அப்பல்லோ விண்கப்பலில் உட்கார வைக்கப்பட்டிருந்தார்கள். அன்றைய தினம் ராக்கெட்டை விண்வெளியில் செலுத்த திட்டமிடப்படவில்லை. வெறும் ஒத்திகை பார்த்து கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்திலே அப்பல்லோ களத்துக்குள்ளே திடீரென தீப்பற்றி கொண்டது. அந்த மூன்று பேரும் பதினான்கு வினாடிகளுக்குள் உயிரிழந்தார்கள். மின்சார ஒயரிங்கில் கோளாறு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டிருக்கலாம் என்று கருதப்பட்டது. அதே நேரத்தில் ரஷ்யாவில் புதிதாக உருவாக்கப்பட்ட சோயுஸ் விண்கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதி செலுத்தப்பட்டது. கோமரோவ் அதில் ஏறிச் சென்றார். அவர் பூமியை பதினெட்டு முறை சுற்றி முடிந்த பிறகு விண்கப்பல் கீழே இறங்க துவங்கியது. விண்கப்பலை மெதுவாக தரையிறங்க உதவுகின்ற பாராசூட் சரியாக விரியாததன் காரணமாக அது வேகமாக வந்து தரையில் மோதியதால் அவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. இந்த விபத்துகள் காரணமாக அமெரிக்காவிலும் ரஷ்யாவிலும் விண்வெளி திட்டங்கள் பின்னடைவு கண்டன. விபத்தின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு முழுதும் அமெரிக்கா ஆளுடன் கூடிய விண்கப்பல் எதையும் செலுத்தவில்லை. அப்பல்லோ களத்தில் தகுந்த தீத்தடுப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு அதற்கு பிறகுதான் அப்பல்லோ திட்டம் தொடரப்பட்டது. ரஷ்யாவின் இரண்டாவது சோயுஸ் விண்கப்பல் இந்த விபத்துக்கு ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகுதான் செலுத்தப்பட்டது. ஆளில்லாத விண்கலங்களை பொறுத்தவரையில் அவை குறித்த திட்டங்கள் எல்லாம் தடையின்றி நீடித்துக் கொண்டுதான் இருந்தன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூன் மாதத்திலே ரஷ்யாவின் வெனிரா போர் விண்கலம் வெற்றிகரமாக வெள்ளியில் இறங்கியது. ரஷ்யாவின் இரு விண்கலங்கள் விண்வெளியில் இணைந்து பிரிந்து அவற்றில் ஒன்று பத்திரமாக பூமியில் வந்தும் இறங்கியது. அமெரிக்கர்கள் செலுத்திய ஆர்பிட்டர், சர்வேயர் விண்கலங்கள் சந்திரனை ஆராய்ந்தன. குறிப்பாக சர்வேயர் சிக்ஸ், சர்வேயர் செவன் ஆகிய விண்கலங்கள் சந்திரனின் மண்ணை பரிசோதித்து தகவல் அனுப்பின. மறு ஆண்டிலே ரஷ்யா செலுத்திய சோன் ஃபைவ் விண்கலம் சந்திரனை சுற்றிவிட்டு பூமிக்கு திரும்பி இந்திய பெருங்கடலில் இறங்கியது. ரஷ்ய மண்ணில் இறங்காமல் கடலில் வந்து இறங்கிய ஒரு சில ரஷ்ய விண்கலங்களில் இதுவும் ஒன்று. இது நடந்த சில மாதங்களுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு டிசம்பர் வாக்கிலே மூன்று அமெரிக்க விண்வெளி வீரர்கள் அப்போலோ எயிட் விண்கப்பல் மூலம் சந்திரனை நோக்கி புறப்பட்டார்கள். சந்திரனில் இறங்காமல் அவர்கள் சந்திரனை சுற்றிவிட்டு பூமிக்கு திரும்பினார்கள். அதை போல சந்திரனில் ரஷ்யர்களை இறக்க ரஷ்யா திட்டம் வைத்திருக்கிறதா என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு தொடங்கிய போது தெரியவில்லை. அந்த ஆண்டு ஜனவரியில் தான் ரஷ்யாவின் சோயுஸ் போர், சோயுஸ் ஃபைவ் விண்கப்பல்கள் விண்வெளியில் ஒன்றாக இணைந்து சுற்றின. விண்வெளி வீரர்களை கொண்ட இரு விண்கப்பல்கள் விண்வெளியில் இணைந்தது அதுதான் முதல் முறை. சந்திரனில் போய் இறங்கும் திட்டத்தில் அடுத்தடுத்து பல கட்டங்களில் முன்னேறிய அமெரிக்கா Apollo nine, Apollo ten விண்கப்பல்களை சந்திரனை நோக்கி செலுத்தி இறுதிக்கட்ட பரிசோதனைகளை மே மாதத்துக்குள்ளாக முடித்துவிட்டது. ஒரே லட்சியத்துடன் கிட்டத்தட்ட எட்டு ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த பயணிகளுக்கு முத்தாய்ப்பாக அப்பல்லோ லெவன் விண்கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜூலை பதினாறாம் தேதி சந்திரனை நோக்கி செலுத்தப்பட்டது. ஜூலை இருபதாம் தேதி அமெரிக்க விண்வெளி வீரர்களான நீல் ஆம்ஸ்ட்ராங்கும் பஸ் ஆல்ட்ரினும் சந்திரனில் அடியெடுத்து வைத்தார்கள். அமெரிக்காவின் இந்த சாதனையை உலகமே வியந்து பாராட்டியது. கடைசி வரை ரஷ்யர்கள் சந்திரனுக்கு விண்வெளி வீரர்களை அனுப்புவதற்கு முயற்சி செய்யவே இல்லை. சந்திரனுக்கு ஆளை அனுப்ப வேண்டிய அவசியமே இல்லை என்று நடுநடுவே கூடி வந்த ரஷ்யா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது செப்டம்பரில் லூனா சிக்ஸ்டீன் விண்கலத்தை சந்திரனுக்கு அனுப்பியது. அது சந்திரனில் இறங்கி அங்கு பள்ளம் தோண்டி அங்கிருக்கும் மண்ணையும் கல்லையும் எடுத்துக்கொண்டு அங்கிருந்து தானாக கிளம்பி ரஷ்யாவில் வந்து இறங்கியது. அமெரிக்கா மற்றும் ரஷ்யா ஆகிய நாடுகளுக்கு இடையிலான போட்டா போட்டி என்பது சந்திர மண்டல பயணத்துடன் முடிந்துவிடவில்லை. என்றாலும் கூட மற்ற நாட்டை விட தாங்கள்தான் விண்வெளி துறையில் மிக முன்னேறியவர்கள் என்று ரஷ்யாவோ அமெரிக்காவோ பிரமாதமாக காட்டிக்கொள்ள வேண்டிய கட்டத்தையெல்லாம் தாண்டி அனுபவ முதிர்ச்சியையும் பெற்றுவிட்டார்கள். இந்த அனுபவ முதிர்ச்சியின் விளைவாகத்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூலையில் ரஷ்ய சோயுஸ் விண்கப்பலும் அமெரிக்க அப்பல்லோ விண்கப்பலும் விண்வெளியில் ஒன்றாக இணைந்தன. இரண்டு விண் வல்லரசுகளின் ஒத்துழைப்பின் சின்னமாக உலகை பலமுறை சுற்றி வந்தன. இந்த இரண்டு நாடுகள் இடையே கடும் போட்டா போட்டி இருந்ததாக கருதப்பட்ட நாட்களில் கூட ஒன்றின் அனுபவம் மறைமுகமாக மற்றொன்றுக்கு உதவியது. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறில் ஆளற்ற ரஷ்ய லூனா தேர்ட்டீன் விண்கலம் சந்திரனில் மெதுவாக தரையிறங்கி சந்திரனின் உறுதியான நிலப்பரப்பில் உட்கார்ந்து சந்திர நிலத்தின் அடர்த்தி பற்றிய தகவல்களை அனுப்பிய போது அப்போலோ விண்கலத்தை பல கோடி டாலர் செலவில் உருவாக்கி வந்த அமெரிக்க நிபுணர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டார்கள். ஏனென்றால் சந்திரனின் நிலப்பரப்பு ஒருவேளை புதைசேறு போன்று இருக்கலாம் என அதுவரையும் ஐயம் இருந்து வந்தது. அப்படிப்பட்ட நிலையில்தான் சந்திரனுக்கு அனுப்பப்படுகின்ற விண்கலம் புதையுண்டு போய்விடலாம் என்ற அச்சமும் அவர்களுக்கு இருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளுக்கு பிறகு சோவியத் ரஷ்யாவில் கம்யூனிசம் வீழ்ந்து நாடு துண்டாக்கப்பட்டாலும் ரஷ்யா என்று புதிதாக உருவான நாடு விண்வெளி துறையில் சோவியத் ரஷ்யா அடைந்த முன்னேற்றத்தை இன்று வரை தக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இப்போது ரஷ்யாவும் அமெரிக்காவும் இணைந்தே பல விண்வெளி ஆராய்ச்சிகளை செய்கிறார்கள். இந்த இரு நாடுகளையும் இத்துறையிலே ஓரளவுக்காவது நெருங்கக்கூடிய அளவுக்கு அடிப்படை வள வசதிகளை பெற்றுள்ள நாடுகள் என்றால் அது இந்தியாவும் சீனாவும் தான். விண்வெளி துறையில் ஈடுபடுவது என்பது அதிக செலவு பிடிக்கக்கூடிய விஷயம். எனவேதான் பிரிட்டன், பிரான்ஸ் முதலான ஐரோப்பிய நாடுகள் கூட்டாக சேர்ந்து ஐரோப்பிய விண்வெளி நிறுவனத்தை அமைத்திருக்கின்றன. ஜப்பானும் விண்வெளி ஆராய்ச்சியில் முன்னேறி கொண்டு வருகிறது. ஜப்பான், சீனா, இந்தியா ஆகிய மூன்று நாடுகளுமே அமெரிக்கா, ரஷ்யாவை தொடர்ந்து சந்திரனுக்கு ஆளில்லாத விண்கலங்களை அனுப்பும் திட்டங்களிலும் ஈடுபட்டார்கள். ரெண்டாயிரத்தி ஏழில் ஜப்பானும் அடுத்து சீனாவும் அதற்கு பின்பு இந்தியாவும் சந்திரனை நோக்கி விண்கலங்களை அனுப்பினார்கள். அதே போல பூமியை சுற்றிலும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில்தான் இணை சுற்று செயற்கைக்கோள்களுக்கு இடம் இருக்கிறது. உலகின் மிக முன்னேறிய நாடுகள் ஏற்கனவே அதிகமான செயற்கைக்கோள்களை செலுத்தி விண்வெளியில் நிறைய இடத்தை பிடித்து கொண்டு விட்டார்கள். ஜெனீவாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் நடந்த யுனிஸ்பேஸ் எனும் சர்வதேச மாநாட்டிலே வளரும் நாடுகள் இது பற்றி ஆட்சேப குரல் கூட எழுப்பினார்கள். வளர்ந்த நாடுகள் அனுப்பியிருக்கும் இணை சுற்று செயற்கைக்கோள்களில் அவ்வப்போது ஒரு சில செயலிழந்து போகும்போது அவற்றின் இடம் வளரும் நாடுகளுக்கு ஒதுக்கப்பட வேண்டும் என்று அந்த மாநாட்டிலே கூறப்பட்டது. ஒரே நாடு எதற்கு பல இணை சுற்று செயற்கைக்கோள்களை பெற்றிருக்க வேண்டும் என்று ஆட்சேபமும் எழுப்பப்பட்டது. சில நாடுகள் தங்கள் நிலப்பகுதிக்கு மேலாக உள்ள விண்வெளி தங்களுக்கு மட்டுமே அதிகார உரிமை உள்ள பகுதி என்று கூட சொல்ல ஆரம்பித்தார்கள். அதே சமயம் இந்த வகை உரிமை என்பது நிலைநாட்டப்பட முடியாத உரிமை என்பதிலும் சந்தேகமில்லை. இருந்தாலும் இந்த விதமான பேச்சுக்கள் உலகின் நாடுகள் விண்வெளித்துறையை ஒரு சில நாடுகளின் ஏகபோகத்துக்கு விட தயாராக இல்லை என்பதை காட்டுகின்றன என்பதும் குறிப்பிடத்தக்கது.